திருமணத்துக்கு ஒரு மாதம் முன்பு ஜேம்ஸ் காணாமல் போனார். நான் முழு நகரத்தையும் தேடியேன், ஆனால் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர் காணாமல் போன ஏழாம் நாளில் அவர் எமிலிசியில் தோன்றியதாக தகவல் கிடைத்தது. அந்த இரவிலேயே நான் அங்கு பறந்து சென்றேன். ஒரு ஆற்றுப்படகில் நான் இறுதியாக அவரை கண்டேன். நான் தட்டுவதற்கும் உள்ளே செல்லுவதற்கும் முன் அவரின் கிண்டல் முழக்கத்தை கேட்க முடிந்தது. எமிலியே கெவினுக்கு முரண்படுவதற்காகவே நான் விரும்பினேன். அவளை கைப்பற்றிய பிறகு எனக்கு விருப்பம் இல்லாமல் போனதையும் நான் என் பாதையில் நின்றேன். அவர் பானம் அருந்தியதாக தெரியவில்லை, மாறாக அவர் மிகவும் தெளிவாக தோன்றினார். எனவே அவரது வாயில் இருந்து சில மோசமான வார்த்தைகள் வெளிவந்தன. அவளை சுவைத்த பின்பு அது மிகவும் சலிப்பு உணர்த்தியதையும் அவரை சுற்றியிருந்தவர்கள் சிரித்தனர். சில குறிப்புகள் கலந்திருந்தன. அதுதான் ஜேம்ஸ் உயர்ந்தவரை வென்றதையும். ஜேம்ஸ் இதை மகிழ்ச்சியுடன் பாராட்டினார் மற்றும் தொடர்ந்தார். முன்பு கெவினை விரும்பிய போது அவள் மிகவும் துடிப்பாக இருந்தாள். ஆனால் அவள் மிகவும் தூய்மையானவள். மாடியில் அவள் திசை மாறும் சிறிய பூனை போன்றவள். ஆனால் உண்மையில் அவளது உடல் மிகவும் நல்லது. மென்மையான நெகிழ்வான தோல், வளைந்த உடல். அது மிகவும் நினைவில் நிற்கிறது. ஒவ்வொரு முறையும் நான் ஆழமாக சென்றபோது வெப்பமும் ஈரப்பதமும் உணர முடிந்தது. அது வருத்தமாக உள்ளது. என்ன வருத்தம்? ஜேம்ஸ் மெதுவாக புகையை வெளியேற்றினார். நான் அவளுடைய முதல் ஆண் என்றாலும் அவள் விரும்பிய முதல் ஆண் நான் அல்லாதது வருத்தமாக உள்ளது. அந்த நிசப்தமான மற்றும் சிக்கலான தோற்றம் கெவினுக்காக மட்டுமே. அவள் கெவினை பத்து ஆண்டுகள் விரும்பினாள். அவளது இதயம் உண்மையில் தூய்மையானதா தெரியாது. கெவின் மற்றும் நான் சத்திய சாகசம் செய்து கொள்ளாவிட்டால் மற்றும் நான் எமிலியை விரும்பி அவனை எரிச்சல் அடைய வைக்க நினைக்காவிட்டால் நான் அமைதியாக அவளை பாதுகாக்கும் ஆழ்ந்த அன்புள்ள மனிதனாக நடிக்க வேண்டியிருந்திருக்காது. ஒருவர் கிண்டலாகச் சொல்லினார், நீ அவளுடன் மூன்று ஆண்டுகளாக இருக்கிறாய், இப்போது ஏன் அதை பற்றி வருந்துகிறாய்? ஜேம்ஸ் தொந்தரவு அடைந்து குளிர்ச்சியாக சொன்னான், நான் அவளை விரும்பியதால் மிகுந்த திருப்தி அடையவில்லையோ. கூட்டத்தில் ஒருவர் தொடர்ந்தார், அவள் எங்கு தேடுகிறாள் என்று கேள்விப்பட்டேன். அவள் சிக்கலாகிவிட்டாள். நீ இவ்வளவு நாட்கள் காணாமல் போய்விட்டாய். நீ நலமா? ஜேம்ஸ் ஒரு புகையை இழுத்து ஒரு புகை மூட்டையை வெளியிட்டு கிண்டலாகச் சொன்னார், திருமணத்திலிருந்து ஓடிவிட்டு அவளை அவமானப்படுத்துவது வேடிக்கையாக இல்லையா? அவரது முகவிலே குற்றச்சாட்டு, கருணை அல்லது அன்பின் எந்த தடயமும் காணவில்லை. மாறாக அவருக்கு பழிவாங்கியவரின் தோற்றம் இருந்தது. அவர் இந்த நாளுக்காக காத்திருந்தது போல. என் நகங்கள் என் உள்ளங்கைகளில் துளைத்தன. என் இதயம் ஊசி போன்றவற்றால் குத்தப்பட்டு வலியால் மூச்சு முட்டியது. நான் அங்கே நின்று என் இதயம் சகிக்க முடியாத வலியால் குருதி கொட்டியது. அவர்கள் பேசிய உயர்ந்தவர் மற்றும் முதல் ஆண் நிச்சயமாக எனக்கும் அவருக்கும் பற்றியது. ஆனால் அவர்கள் வாய் மூலம் வந்தபோது அது மிகவும் குப்பையாகவும் கிண்டலாகவும் ஒலித்தது. மேலும் அவர் எளிதாக நமது நெருக்கமான தருணங்களை பற்றி பேசினார். நான் எப்போதும் ஜேம்ஸ் எனது மீட்பு மற்றும் என் இறுதி இலக்கு என்று நினைத்தேன். நான் உறுதியான உணர்வுகளை உண்மையான அன்பாக மாற்றினேன். நன்றி மட்டும் அல்ல, அவருடன் இருக்க ஒப்புக்கொண்டேன். அன்று அவர் மிகவும் மகிழ்ச்சியுடன் நகரம் முழுவதும் பட்டாசு வெடித்தார். மூன்று ஆண்டுகள் ஒன்றாக இருந்த பின் அவர் ஒரு தீவை என் பெயரால் வாங்கி வானத்தில் விளக்குகளை நிரப்பினார். இது அன்பு, இது காதல் என்று நினைத்தேன். இது அனைத்தும் கெவினுக்கு பழிவாங்குவதற்காக அவரின் நாடகம் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை. ஆகையால் அந்த பத்து ஆண்டுகளின் ஆழ்ந்த அன்பும் ஆதரவும் நாடகமா?